World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஹரி ஓம். நன்றாக குருவாழ்க குருவே. 1989 தமிழ்நாட்டில் முதல் முதல் ஜோதிட சங்கம் துவங்குச்சு. அது வரைக்கும் ஜோதிட சங்கங்கிறது தமிழ்நாட்டில் கிடையாது. அது ஈரோட்டில் பள்ளிப்பாளையத்தில் தான் துவக்குச்சு. அது துவங்கின 7 பேரில் நான் ஒருத்தன். கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் வரைக்கும் ஜோதிட சங்கத்துக்கு பெண்கள்ங்கிற ஒருத்தர் கூட வரல. யாருமே ஒருத்தர் கூட ஜோதிட சங்கத்துக்குன்னு வரல. 35 ஆண்டுகளுக்கு பின்னாடி ஒரு மிக பெரும் மாநாட்டை நடத்துகின்ற அளவுக்கு இன்றைக்கு இந்த வளர்ச்சி ஏற்பட்டிருக்குதுன்னா அது உங்களுடைய அணுகுமுறை. ஏன்னா இந்த ஜோதிடம் என்பதே பெண்களை நம்பித்தான் இருக்கு. அது ஆண்கள் பார்த்தாலும் பெண்கள் பார்த்தாலும் ஜோதிடம் என்பதே பெண்களை நம்பித்தான் இருக்கு. பெண்கள் இல்லைன்னா இங்கே ஜோதிடமே கிடையாது. ஜோதிடம் பார்க்க வர ஆண்களை விட பெண்கள் தான் ஜோதிடம் பார்ப்பதில் விருப்பம் அதிகம். பெண்கள் இல்லைன்னா ஜோதிடம் கிடையாது, ஆன்மீகம் கிடையாது. ஆனாலும் இந்த பெண் வளர்ச்சி என்பது வருவதற்கு இவ்வளவு காலம் ஆகியிருக்கிறது என்பது கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய விஷயம்தான். நான் எப்பவுமே ஆண்கள் பெண்களை முன்னிறுத்தி தான் பழக்கம். எந்த ஒரு நல்லது கெட்டது எங்கே போனாலும் பெண்களை எல்லா விஷயத்துக்குமே பெண்களை முன்னிறுத்தி தான் பழக்கம். ஏன் அப்படின்னா ஆண்களுக்கு கொஞ்சம் அவசர புத்தி, பெண்களுக்கு கொஞ்சம் நிதான புத்தி. இது இயற்கை. இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சி கூட இருக்குதுன்னா பெண்கள் ஓட்டை நம்பித்தான் இருக்கு, ஆண்கள் ஓட்டை நம்பி இல்லை. அதனால பெண்களுக்கு எந்தெந்த வகையில் சலுகை செய்தால் நாம் வெற்றி பெறலாம் என்பதை இந்த இன்றைய அரசியல் கட்சிகள் முடிவு பண்ணி வச்சிருக்கு. அதை போலவே திருமணம் என்று வந்தாலே பெண்ணுக்கு தான் பொருத்தம் பார்க்கப்படுது, ஆணுக்கல்ல. பெண்ணுடைய நட்சத்திரம் பெண்ணுடைய ஜாதகத்தை வச்சு பெண்ணுக்கு இந்த ஜாதகம் ஒத்து வரும் தான் பார்க்குறாங்களே வெளியே எந்த ஆணுடைய நட்சத்திரத்துக்கும் பொருத்தம் பார்ப்பதே இல்லை. ஏன்றா இந்த பெண் தான் இந்த வீட்டுக்கு வந்து இந்த வீட்டை வாழ வைக்க போறா, வளர்ச்சியாக போறா, வாழையடி வாழையாக கொண்டு வர போறாங்கிற அடிப்படையில் இந்த பெண் இந்த வீட்டுக்கு வந்தால் நல்லா இருக்குன்னு அந்த பெண்ணை முடிவு பண்ணித்தான் இந்த பொருத்தமே பார்க்கப்படுகிறது. நாட்டில் சீதா கல்யாணம் பார்த்துருப்பீங்க, லட்சுமி கல்யாணம் பார்த்துருப்பீங்க, ராமன் கல்யாணம் பார்த்துருக்க மாட்டீங்க, கிருஷ்ணன் கல்யாணம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா பெண்களுக்கு தான் அந்த திருமணம்ங்கிற உரிமை. அதனால தான் பெண்களுக்கு தாலி கட்டப்படுகிறது. அது பெண்ணுக்கு நீங்கள் என்ன அடிமை அல்லது விலங்கு என்கின்ற சிந்தனையை நீங்கள் கொண்டு போகாதீங்க. அது அங்கீகாரம். அது பெண்ணுக்கு இந்த ஆணுடைய சமுதாயத்திலிருந்து கொடுக்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம்.
எந்த சபையிலுமே கூட அத்தனை முடிவுகளையுமே ஆண் எடுப்பதாக இருந்தாலும் கூட வீட்டில் கேட்டு சொல்கிறேங்க அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். நான் அறிவாளி, எனக்கு திறமை இருக்கு, நான் எடுத்த முடிவுதான் அப்படின்னு எந்த கூட்டத்திலும் எந்த சபையிலும் பேசப்படுவதில்லை. ஆனால் பெண்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு மூலமே சிவபெருமான் தான். 33% இல்லை, 50%. ஆனால் இன்றைக்கு ஆண்கள் தான் 33% இருக்கிறோம், பெண்கள் 66% இருக்கிறாங்க. இது பெண்களை வந்து நான் பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கருத்துக்களை நான் சொல்லவில்லை. ஆனால் நீங்கள்லாம் முன்னின்று நடத்தினால்தான் இந்த ஜோதிட உலகம் அழியா புகழ் பெறும். ஏன்னா நீங்க ஜோதிடம் பார்ப்பதை விட ஜோதிடம் கற்றுக்கொள்வது மிக சிறப்பு. என்ற எத்தனையோ நாத்திகவாதிகள் ஜோதிடம் பொய் என்று சொன்னவர்கள் ஜோதிடம் படித்து ஜோதிடர்களாக தான் இருக்கிறாங்க. ஆன்மீகத்துக்கு போய் கூட திருந்தல. ஜோதிடத்தை படித்த அத்தனை நாத்திகர்களும் ஜோதிடர்களாக இருக்காங்க. ஒருத்தன் கூட வந்து ஜோதிடர் அல்லாம இல்லை. அப்ப ஏதோ ஒன்று இருக்கு, இதுல ஏதோ ஒன்று இருக்கு அப்படிங்கிற எல்லாருடைய மனதிலும் நம்பிக்கையும் வளர்ச்சியையும் கொடுப்பது இந்த ஜோதிடம். இந்த ஜோதிடம் வேதத்தின் கண் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஜோதிடம் உலகளாவிய அளவிலே சமநிலைப்பாடு கிடையாது. ஒவ்வொரு நாட்டிற்கும், ஒரு நாட்டிலே ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இந்த ஜோதிடம் மாறுபடுகிறது. அந்தந்த பகுதியிலே அங்கங்கு தோன்றிய சித்தர்களும் ஞானிகளும் அந்தந்த பகுதிக்குண்டான அமைப்பில் ஜோதிடத்தை வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் இப்போ பெண்களுக்கு என்ற ஒரு சில கருத்தை மட்டும் நான் முன்வைத்துக்கிட்டு சொல்லிட்டு நான் என்னுடைய முயற்சிக்கிறேன். இன்றைக்கு நம்ம ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 10 வரலாம், 20 வரலாம், 30 வரலாம், 40 கூட வரலாம். அது ஒவ்வொரு ஜோதிடரை பொறுத்து இருக்கு. ஆனால் அதில் 60 பங்கு பொருத்தம் பார்க்கந்தான் வரும். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கறது ரொம்ப குறைவு. ஏன்னா பொருத்தம் பார்க்க வந்தவங்களே வார வாரம் வருவாங்க, ஆனால் ஜாதகம் பார்க்க வருஷம் தான் வருவாங்க. இதில் பொருத்தங்கிறது மிக முக்கியமான கட்டமாக இன்றைய ஜோதிட உலகில் இருக்குது. இந்த பொருத்தம் பார்ப்பதில் இருக்கிற நிறைய குழப்பம் வந்து நிறைய பேருக்கு இருக்க. ஒரு சின்ன ஒரு வழிமுறை மட்டும் நான் கொடுக்குறேன். 10 பொருத்தம் மிக முக்கியமா, 10 பொருத்தம் தேவையில்லை என்று எல்லாம் கூட பேசப்படுகிறது. அதெல்லாம் நமக்கு இந்த வாதம் விவாதம் இங்கே வேண்டாம். 10 பொருத்தத்தை விட ஜாதக பொருத்தம் மிக மிக முக்கியம்.
இந்த பொருத்தங்கிற இடத்துல நம்ம சிந்திக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று செக்ஸ், தாம்பத்தியம். இன்னொன்று கரு, குழந்தை பாக்கியம். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்வது இந்த இரண்டே இரண்டு விஷயங்களுக்கு மட்டும்தான், வேறெல்லாம் எதற்கும் இல்லை. கல்யாணம் திரும்ப பண்றது எல்லாம் இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் கல்யாணமே பண்றாங்க. அதனால நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் ஏழாம் பாவமும் ஐந்தாம் பாவம் மட்டும்தான். இந்த இரண்டு பொருத்தங்களும் சரியாக இருந்துவிட்டால் அவர்கள் கல்யாணம் பண்ணி செல்லலாம். இந்த இரண்டு பொருத்தங்களும் குழப்பம் இருந்தால் தான் நமக்கு திருமணத்தில் பிரச்சனைகளே வருது. இன்னைக்கு இந்த செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், அது இருக்கு இது இருக்கு, ஏகப்பட்ட குழப்பங்களை பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இந்த ராகு கேது பிரச்சனை செவ்வாயெல்லாம் கூட அடிபட்டு போச்சு. முதல்ல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி செவ்வாய் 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 தான், இப்போ ராகு கேது வந்து மாட்டிச்சு. இந்த ராகு கேது தோஷம்னா என்ன? அது தோஷமா என்ன? அது என்ன? அது லக்கணத்தில் இருந்தாலோ ஏழாம் இடத்துல இருந்தால் அங்கே தானே இருக்க போகுது. 1 2 2 பாவங்கள் இருந்தால் தோஷம் அப்படிங்கிற வார்த்தையை நிற்கிறாங்க. இந்த ராகு என்பது தூண்டக்கூடிய கிரகம், கேது என்பது தடைப்படுத்தக்கூடிய கிரகம். இந்த இரண்டு விஷயம்தான். ஒரு ஜாதகத்திலே லக்கணத்திலே ராகு இருந்தால் அவனுக்கு தூண்டிவிடக்கூடிய தன்மை உண்டு, ஏழாம் பாவத்தை தடை செய்யக்கூடிய தன்மை உண்டு. ஏழாம் பாவத்திலே ராகு இருந்தால் ஏழாம் பாவத்தை தூண்டிவிடக்கூடிய தன்மை உண்டு, லக்கணத்தை தடை செய்யக்கூடிய தன்மை உண்டு. இப்பொழுது இப்படி வச்சுக்குவோம், லக்கணத்தில் ராகு இருக்குது, பலவிதமான ஆசைகள், பலவிதமான எண்ணங்கள், பலவிதமான தொடர்புகளை ஏற்படுத்தும். ஏழாம் இடத்துல இருந்தா கேது இருந்தா வரக்கூடிய மனைவிக்கு அந்த எண்ணங்கள் இருக்காது. இதுதான் மேட்ரு, வேற ஒன்றும் இல்லை. லக்கணத்தில் ராகு இருந்தா ஆண் ஜாதகத்துல ஆணுக்கு அதிகமான தேடல் இருக்கும், ஏழாம் இடத்துல கீழ் இருந்தா பெண்ணுக்கு தேடல் இருக்காது. அப்ப தேடல் இல்லாத ஒன்றையும் தேடல் இருக்கின்ற ஒன்றையும் திருமணம் செய்து வைத்தால் குழப்பம் வரும். இதுதான் தோஷம், வேற ஒன்றும் இல்லை. அதே லக்கணத்தில் கேது இருந்து ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால் லக்கணத்திற்கு தேடல் இருக்காது, ஏழாம் இடத்துக்கு தேடல் இருக்கும். இவ்வளவுதான் வித்தியாசம். அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அப்படிங்கிற விஷயத்துல இந்த ஒன்று தான் ராகு கேது விஷயத்தில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஆனால் இது மட்டுமே போதுமா என்றால் கிடையாது. மெயினாக நம்ம பார்க்க வேண்டியதும் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் நம்ம கவனிக்கணும். இந்த லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஓரிடத்தில் சந்தித்து ஏதாவது ஒரு பாவத்தில் இருந்து விட்டால் அவர்களுக்கு எந்த தோஷமும் கிடையாது. தைரியமாக நீங்கள் எதா இருந்தாலும் செய்யலாம். செவ்வாய் வேண்டாம், ராகு கேது எதுவுமே வேண்டாம். இந்த லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியுடைய நிலைப்பாடு தான் மிக மிக முக்கியம் ஜாதகத்தில். இவர்கள் கண்டிப்பாக ஆறெட்டாக இருந்து விடக்கூடாது. இது ஒரு கருத்து. அடுத்தது லக்னாதிபதியும் சுக்கிரனும்.
இவர்களுடைய சேர்க்கை இருந்தாலும் இல்லற வாழ்க்கை சிறப்படையும். இவர்களும் ஆறெட்டாக மறைந்துவிடக்கூடாது. இது ரெண்டு கோட்பாடு. மூன்றாவது கோட்பாடு, இந்த பூமிக்கு உள்வட்ட கிரகமாக இருக்கின்ற புதன், சுக்கிரன், சூரியன், இந்த மூன்று கிரகங்களை மட்டுமே நாம் மையமாக கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த மூன்று மட்டும்தான் அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருக்கு. சூரியனே சுற்றி வந்து கொண்டு இருக்கின்ற இந்த ரெண்டு கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் தான் இல்லற வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. இந்த சூரியன் என்கின்ற ஒரு கிரகத்தையும் இந்த புதன் என்கின்ற ஒரு கிரகத்தையும் இந்த சுக்கிரன் நெருங்க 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 விலக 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 பிரச்சனைகளை கொடுக்கும். சூரியனை சுக்கிரன் மிக நெருக்கமாக நெருங்கிவிட்டால் அந்த ஜாதகனுக்கு விந்து நீத்துவிடும், இல்லறத்திலே சுய கலிதம் வந்துவிடும். இதே சுக்கிரன் சூரியனை நீண்ட தூரம் விலகிவிட்டால் இல்லறத்தில் இன்பமே இருக்காது. இது ரெண்டு கோட்பாடு. இதே சுக்கிரன் புதனை நெருங்கிவிட்டால் அழித்தன்மை வந்துவிடும். அப்ப இந்த சுக்கிரன் என்கின்ற கிரகம் புதனுக்கும் சூரியனுக்கும் ஒரு சமத்தன்மையாக இருக்கின்ற போது அவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில் பிரச்சனையே வராது. இது இரண்டாவதாக நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இது இந்த விஷயங்கள் மட்டும்தான் இல்லறம் என்கின்ற தாம்பத்தியத்துக்குண்டான பார்க்க வேண்டிய ஒரு அமைப்புத்தன்மை. அதற்கடுத்து நாம பார்க்க வேண்டிய இடம் ஐந்தாம் இடம், குழந்தை பாக்கியம். இது ஐந்துல குரு இருந்தா, ஐந்துல ராகு இருந்தா, ஐந்துல கேது இருந்தா, இந்த இதெல்லாம் நிறைய ஒத்தே வரதில்லை. இதெல்லாம் ஒரு பொது விதி தான். இந்த விதிகளை ஐந்தாம் அதிபதியும் லக்கணாதிபதியும் ஒரு கோட்பாடு, லக்கினாதிபதியும் மூன்றாம் அதிபதியும் ஒரு கோட்பாடு, லக்கினாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒரு கோட்பாடு. இந்த மூன்றும் சேர்ந்து தான் புத்திர பாக்கியத்தை நிர்ணயம் பண்ணும். இந்த மூன்றையும் நாம் கவனிக்காம விட்டோம்னா புத்திர பாக்கியம் சிக்கல். ஒன்றாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் ஒரு 6-8 மறைவாக இருந்து விட்டால் அவர்களுக்கு வீரியத்தில் குறைபாடு வந்துவிடும். வீரியத்தில் குறைபாடு வந்தாலே புத்திர பாக்கியம் சிக்கல் உருவாகிவிடும். ஐந்தாம் அதிபதியும் லக்கினாதிபதிக்கும் ஒரு நெருக்கம் இல்லாவிட்டாலே புத்திர பாக்கியத்தினுடைய புத்திரனோடு சேர்ந்து வாழ்கின்ற பாக்கியம் குறைவாகிவிடும். அதிலே ஒரு சிக்கல் வந்துவிடும். இந்த இரண்டுக்கும் இடம் கொடுப்பது ஏழாம் பாவம் தான். அதனால ஏழாம் பாவம் இல்லாமல் புத்திர பாக்கியம் இல்லை. அதனால இந்த மூன்றையும் நாம நன்றாக கவனித்தால் தான் புத்திர பாக்கியத்தை நாம் சரியாக தீர்மானம் செய்ய முடியும். இந்த இரண்டு விஷயங்களையும் சரியாக நீங்க கணித்து சரியாக தீர்மானம் பண்ணி சரியாக நீங்க பதில் சொல்லிவிட்டால் பொருத்தத்தில் நிச்சயமாக வெற்றி அடையலாம். நீங்க கவனிக்க வேண்டிய விஷயமே இந்த இரண்டு விஷயம்தான். ஒன்று தாம்பத்தியம், இன்னொன்று புத்திர பாக்கியம். இந்த புத்திர பாக்கியத்துக்கு குரு மட்டும் முக காரியம் அல்ல, சுக்கிரன் தான் மிக முக்கியமான ஒரு கிரகம். ஐந்தாம் பாவத்திலே சுக்கிரன் இருந்தாவோ, ஐந்தாம் பாவாதிபதி சுக்கிரன் தொடர்பு கொண்டாவோ, லக்னாதிபதி சுக்கிரன் தொடர்பு கொண்டாவோ நிச்சயமாக அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. இதிலெல்லாம் வெறும் குருவை மட்டுமே வைத்துக்கொண்டு நீங்கள் முடித்துக் கொள்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு இதில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.